தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பார்ந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான ஆண்டவருடைய மகனே, மகளே, உங்களை இந்த செய்தி வழியாக சந்திப்பதில், இந்த செய்தி உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. காரணம், கவலைகளோடும் வேதனையோடும் பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொருடைய பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு அருமருந்தாக இந்த செய்திகள் உங்களை வந்தடைகிறது. நிறைய பேர் இந்த செய்திகளை பார்க்குறீங்க, இதன் வழியாக ஆறுதல் அடைகிறீங்க, விடுதலை அடைகிறீர்கள் என்பதை நாங்கள் எண்ணி பார்க்கிற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு நான் கடவுளுடைய மகன், நான் கடவுளுடைய மகள்னு நிறைய பேர் சொல்றாங்க. விவிலியம் நமக்கு சொல்கிறது, ஒன்று யோவான் மூணாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தையிலே, நாம் தந்தை நம்மிடம் எத்தனை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள், நாம் கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுகிறோம், கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம் என்று சொல்லப்போ. அப்ப நானும் நீயும் கடவுளுடைய மகன், கடவுளுடைய மகள்னு சொன்னா எப்படி இருக்கணும்? பன்னிக்குட்டி பன்னி மாதிரி இருக்கும், நாய்க்குட்டி நாய்க்குட்டி மாதிரி இருக்கும், சிங்கக்குட்டி சிங்கத்து மாதிரி தான் இருக்கும். இப்ப நானும் நீயும் கடவுளுடைய மகன் கடவுளுடைய மகள்னா கடவுள் மாதிரி இருக்கிறோமா? சரி, கடவுளுடைய செயல்கள் நம்மகிட்ட இருக்குதா? கடவுள் செஞ்ச காரியங்களை நம்ம செஞ்சிருக்கிறோமா? யோசித்து பாருங்க. நானும் நீயும் கடவுளுடைய மகன் கடவுளுடைய மகள், எனக்கு நான் கடவுளை எங்களுடைய அப்பா, இயேசு எங்க அப்பா, நான் இயேசுனுடைய மகன் இயேசுனுடைய மகள்னு சொல்றியே, உனக்கு இயேசுனுடைய குணம் இருக்கிறதா? உனக்கு அந்த இயேசு சொன்ன இயேசு செய்த காரியங்களை நீ செய்கிறாயா? நீ அவர் சொல்றபடி நடக்கிறாய்? யோசித்து பாரு. நீ கடவுளுடைய மகள் கடவுளுடைய மகன் நீ சொல்லிக்கிற பெருமை பாராட்டி கொண்டு இருக்கிறோம். நான் கடவுளுடைய மகன், நான் என்ன இயேசப்பா அப்பான்னு கூப்பிட ஒரு உரிமை கொடுத்துருக்கான்னு சொல்றேன். அப்போ அந்த கடவுளுக்கு அந்த மகனுக்குரிய அந்த அப்பாக்குரிய குணம் உங்ககிட்ட இருக்கா? நீ மகன் நீ மகள், உரிமை சொத்து கரெக்டு தான், ஆனா அவருடைய குணம் இருக்கா என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கடவுளுடைய மகன் நான் கடவுளுடைய மகள்னா என்னென்ன குணங்கள் என்கிட்ட இருக்கணும் அப்படின்றத நம்ம தியானிக்கிறோம். ஒருத்தர் கடவுளுடைய மகன் கடவுளுடைய மகள்னா விவிலியம் சொல்லுகிறது, ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தை சொல்லுகிறது, கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். உன்னை கடவுள் இயக்கிறாரா? உன்னை இத்தனை நாள் யாரு இயக்கிட்டு வந்தா? கடவுளுடைய ஆவி இயக்குனதா அல்லது அசுத்த ஆவி உன்னை இயக்குனதா? யோசித்து பாரு. கடவுளுடைய ஆவி உன்னை இயக்கி கொண்டிருந்தால் அன்பும் மகிழ்ச்சியும் சாந்தமும் சமாதானமும் பொறுமையும் உங்ககிட்ட இருந்திருக்குமே தவிர கோபமும் வெறுப்பும் வைராக்கியமும் அகங்காரங்களும் தற்பெருமைகளும் கொலையும் கொள்ளையுமாக நீ வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டாய். கடவுளுடைய ஆவி உன்னை இயக்கிறா இல்ல பரிசுத்த ஆவியானவர் இயக்கிறாரா? விவிலியம் நமக்கு சொல்லுகிறது, கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள். உன்னை யார் இயக்கிட்டு இருக்கா?
உங்கள்கிட்ட பொறுமை இருக்கா? யாராவது ஏதாவது சொல்லும் போது நீ பொறுமையா பேசுறாயா? அல்லது யாராவது இது பண்ணும்போது நீ தற்பெருமைப்படாம நீ உன்னை தாழ்த்தி கொள்கிறாயா? யோசித்து பார்க்கணும். நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன், எப்படிப்பட்டவளாக இருக்கிறேன் என்பதை சிந்திக்கணும். பல நேரங்கள்ல நானும் நீயும் சிந்திக்கிறது இல்லை. ஆறுதலா சொன்னா போதும், எனக்கு வந்து மகிழ்ச்சி கிடைச்சா போதும் நினைக்கிறோமே தவிர, நான் எல்லாரும் அடுத்தவன் சொல் சொல்லி கொடுக்கிறோமே தவிர, அடுத்தவனுக்கு அறிவுரை சொல்லுகிறோமே தவிர, அடுத்தவர்கள் சொல்ற அறிவுரையை கேட்பதில்லை. நான் ஒரு முறை ஒரு ஆட்டோல பின்னாடி பார்த்தேன், போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும்னு சொல்லி. ஒருவேளை இதை கேட்கிற நீயும் ஒருவேளை இப்படி இருந்தினா, ஆவியானவர் உன்னை வழிநடத்தாம அசுத்த ஆவி உன்னை வழிநடத்தி கொண்டிருந்தால் நீ மாறணும். நீ மாற்றம் வருகிற போதுதான், உனக்குள்ளே மாற்றம் வரும்போதுதான் நீ கடவுளுடைய மகனாக மகளாக மாறுவாயே தவிர, நீ சாத்தானுடைய கோபத்தையும் வெறுப்பையும் தற்பெருமையும் அகங்காரத்தையும் பிடிவாதத்தையும் நான் தான் என்கிற அந்த நிலையில நீ நின்று கொண்டு இருக்கிற போது கண்டிப்பாக நீ கடவுளுடைய மகனாக மகளாக நீ மாற மாட்டாய். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இதை குறித்து தெளிவாக திருத்தூதர்கள் பணி இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். பவுலும் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கடல் பயணத்தை போய்கொண்டிருக்கிறார்கள். போய்கொண்டிருக்கிற போது இருபத்தி ஏழாவது அதிகாரம் பத்து பதினொன்று இறைவார்த்தைகளில் பவுல் சொல்றாரு, இந்த கடல் பயணம் இப்படி நம்ம போய்கொண்டிருப்பது சரியல்ல, அது வந்து ஆபத்தை கொடுக்கும், கப்பலுக்கும் சரியில்லை, கப்பலில் இருக்கிற அந்த பொருளுக்கும் அது ஆபத்து, உயிருக்கும் ஆபத்து என்று சொல்லி பவுல் ஆவியில நிரம்பி சொல்றார். ஆனால் அங்க இருக்கிற அந்த நூற்றுவர் தலைவரும் அந்த கப்பல், அந்த நூற்றுவர் தலைவர் என்ன நினைக்கிறான், கப்பல் தலைவன் சொல்றதையும் கப்பல் மாலுமிகள் சொல்றதை கேட்டானே தவிர பவுல் சொல்றதை அவன் கேட்கல, அவன் தயாராகல. அதுக்கப்புறம் வர இறைவார்த்தைகள் பார்க்கிறோம், ஒரு தென்றல் காற்று வருவது போல இருக்கிற போது நாங்கள் நினைத்த காரியம் எங்களுக்கு நடந்தது என்று நினைத்தோம், ஆனால் அதுக்கப்புறம் வாடை கொண்டால் என்கிற ஒரு பெரிய பேய் காற்று வந்தது என்று சொல்லுகிறான். அப்போ இந்த பவுல் சொன்னது ஆவியில நிரம்பி சொன்னது கேட்கல. எங்கள் தியானாசிரமத்துல பல நேரங்களில அருள் தந்தை அவர்கள் தெளிவான கவுன்சிலிங் கொடுப்பார். ஒரு மகனுக்கு சொன்னாரு, நீ வெளிநாடு போவது சரியில்லைன்னு சொல்லி அவர் ஒரு வெளிப்பாட்டை கொடுத்தார். ஆனா அந்த மகன் என்ன நினைச்சான், எனக்கு இப்பதான் சான்ஸ் கிடைச்சிருக்கிறது, வெளிநாட்டுக்கு போனாதான் எனக்கு ஆசீர்வாதம், இவர் வேண்டான்னு சொல்றாருன்னு சொல்லி அவன் வெளிநாட்டுக்கு போனான். போய் ஒரே மாசத்துல அங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டி அடுத்த மாசமே திரும்பிட்டு வந் திரும்பி இங்க இந்தியாவுக்கு வந்து விட்டான். ப கட்டின பணம் போயிருச்சு, அங்க போய் பெரிய அவமானங்கள். அப்போ ஆவியானவர் சொன்னதை கேட்காம சொந்த விருப்பத்தின்படி அவன் போனதுனால அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய புயல் வந்து போனது.
அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு கடவுள் சொல்றதை கேட்கிற போது, அதான் விவிலியம் தெளிவாக சொல்கிறது, ஆவினாலே இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள் என்று சொல்லப்படும். அப்போ உன்னை யாரு இயக்கி கொண்டிருக்கிறா, யார் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறா என்பதை நீ யோசித்து பார்க்கணும். முதலாவது கடவுளுடைய மக்கள் என்று சொல்லுகிறவர்கள், கடவுளுடைய மக்கள் என்று சொல்லுகிறவர்கள் ஆவினாலே இயக்கப்படுகிறவர்கள் கடவுளுடைய மக்கள். ரெண்டாவது யார் ஆவி கடவுளுடைய மக்கள் என்று பார்த்தீங்கன்னா, அமைதியை ஏற்படுத்துகிறவர்கள் கடவுளுடைய மக்கள். மத்தேயு நற்செய்தி அஞ்சாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தை சொல்கிறது, அமைதியை ஏற்படுத்துகிறவர்களே கடவுளுடைய மக்கள் என்று சொல்லப்படுது. நீ கடவுளுடைய மகனாக மகளாக மாறினா அமைதி ஏற்படுத்தணும். நீ இருக்கிற வீட்டுல உன்னால அமைதி இருக்கா? நீ நீ வேலை செய்யற இடத்துல உன்னால அமைதி இருக்கா? நீ போற இடங்கள்லாம் உன்னால அமைதி இருந்தா நீ கடவுளுடைய மகன். ஒருவேளை உன்னால பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஏன் தான் அவன் வரானோ, ஏன் தான் அவன் இப்படி இருக்கிறானோன்னு நினைச்சாங்கன்னா நீ கடவுளுடைய மகனாக மகளாக இருக்க மாட்டாய். யோனா நினிவே பட்டண மக்களுக்கு போறதுக்கு பதிலாக தர்சிசுக்கு போயிட்டு இருந்தார். தர்சிசுக்கு போகும்போது அந்த கப்பல் கப்பல்ல இருக்கிறவர்கள் நல்ல முறையில போனாங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அந்த கப்பல்ல போறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க போய்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா எப்ப யோனா அந்த கப்பல்ல ஏற ஆரம்பிச்சானோ அப்ப அந்த கப்பல்ல அந்த கடல்ல கொந்தளிப்பு வர ஆரம்பிச்சிச்சு. ஒருவேளை உன்னுடைய குடும்பத்துல நீ இருக்கிற இடத்துல நீ எங்கெல்லாம் இருக்கிற அமைதியை கொண்டு வருகிறாயோ, அல்லது உன்னால பிரச்சனைகள் வருதா? பங்குலியா இருக்கலாம், வேலை செய்யற இடமா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், அல்லது நல்ல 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 நிகழ்ச்சிகளா இருக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல நிகழ்ச்சிகள், சந்தோஷமான நிகழ்ச்சி இருக்கும், அங்க அவன் வந்தானா பிரச்சனை தான். யாராவது அவன் வந்துட்டான்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, அடடா வந்துட்டான், இன்னைக்கு என்ன பிரச்சனை நடக்க போதோ அப்படின்னு நினைப்பாங்க. அவன் அமைதியை கொண்டு வரவில்லை, அவன் வாளை கொண்டு வருகிறான். எனவே நானும் நீங்களும் அமைதி ஏற்படுத்துகிறவராக இருக்கிறோமா என்று சொல்லி நம்ம பார்க்கணும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah,
Hallelujah.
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 ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பட்டா பத்து பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, முடிந்தவரை எல்லாரோடும் அமைதியாயிருக்க முயலுங்கள். எல்லா கூடயும் அமைதியாயிரு. இயேசு கிறிஸ்து அதான் ஜெபிக்கிறார். யோவான் செய்தி பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தையிலே இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார், தந்தையே நாம் ஒன்றாயிருப்பது போல இவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறார். அப்போ ஒற்றுமை, அந்த இடத்துல ஒரு அமைதி, அதை கொண்டு வருகிறவன் தான் கடவுளுடைய மகன், கடவுளுடைய மகள். நீ இப்படி அமைதி கொண்டு வருகிறாயா என்று யோசித்துப்பார். அல்லது உனக்குள்ளே அமைதி இருக்கிறதா? ஏன்னா அது இருந்தாதான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். குருவானவர்கள்லாம் சொல்லுவாங்க, அமைதியை விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னது போல அமைதி உண்டாக என்று சொல்லுகிற போது அந்த அமைதி உனக்குள்ளே அமைதி இருந்தாதான் அந்த அமைதி நீ மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க முடியும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah,
Hallelujah.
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 மூன்றாவதாக நம்ம பார்க்கிறோம், பகைவரிடத்திலே அன்பு காட்டுகிறவர்கள் கடவுளுடைய மக்கள் என்று சொல்லுகிறது.
மத்தேயு நற்செய்தி அஞ்சாவது அதிகாரம் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி அஞ்சு இறைவார்த்தையில வாசிக்கிற போது, உங்கள் பகைவரிடத்திலே அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவதற்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லி நாற்பத்தி அஞ்சாவது இறைவார்த்தை சொல்கிறது. இப்படி செய்தால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்களாக இருப்பீர்கள். அப்ப கடவுளுடைய மகன் மகள் யாரு? அன்பு கூறுகள். பகைவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்கள் தான் மகன் மகள் என்று சொல்லுது. உன்னால அன்பு செலுத்த முடியுதா? பகைவர்களை நேசிக்க முடியுதா? ஆண்டவர் சொன்னார், உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை சபிப்போருக்கு உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். உங்கள் பகைவரிடத்தில் அன்பு செலுத்துங்கள், பகைக்கு பகை வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அப்போ பகை இல்லாமல் இருக்கிறவன் கடவுளுடைய மகன், கடவுளுடைய மகள் என்று எழுதப்பட்ட கடவுளுடைய இறைவார்த்தை சொல்கிறது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
எனவேதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் மனந்தாங்களோடு வந்து ஜெபிக்காதீங்க. மார்க்கு நற்செய்தி பதினோராவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது இறைவார்த்தையில் நம்ம பார்க்கிறோம். இதோ நீங்கள் ஜெபிக்க நிற்கிற போது யார் மேலாவது ஏதாவது மனந்தாங்கள் ஒன்றென்று நினைத்தால் நீ மனந்தாங்களை விட்டுட்டு அவங்கள மன்னிச்சு ஜெபம் பண்ணு, அப்பொழுது உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று சொன்னார். இன்றைக்கு நானும் நீங்களும் வெறுப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரிடத்திலும் வெறுப்பு, கணவன் மனைவினிடத்துல வெறுப்பு, மனைவி கணவனிடத்துல வெறுப்பு, இப்படி வெறுப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்குள்ளேயும் வெறுப்பு, மற்றவர்களை வெறுத்து வெறுத்து என்ன ஆயிடுச்சு, நானே வெறுக்கப்பட்ட நிலையில இருக்கிறேன். எனக்குள்ளும் அந்த வெறுப்பு, மற்றவர்களிடத்துல அன்பா பேச முடியல, மகிழ்ச்சியா இருக்க முடியல. குடும்பத்திலும் சரி, வேலை செய்கிற இடத்திலும் சரி, ஏதோ ஒரு பகையினாலே நானும் நீங்களும் அந்த ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியை இழந்து போயிட்டு இருக்கோம். இந்த வெறுப்பு வந்ததுனால மற்றவர்களிடத்திலும் அன்பா இருக்க முடியல, மற்றவர்களிடத்திலும் நேசிக்க முடியல, என்னையே என்னால நேசிக்க முடியாமல் போகிறது. எனவே பகையை நீங்கள் விட்டொழிகிற போது கடவுளுடைய மகனாக, கடவுளுடைய மகளாக நீங்கள் மாற முடியும். பகை உங்களிடத்துல இல்லைன்னா நீங்க தைரியமா சொல்ல முடியும், நான் கடவுளுடைய மகன், கடவுளுடைய மகள் என்று சொல்லி. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
எனவேதான் ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை நம்ம இப்படியாய் வாசிக்கிறோம். அன்பு அடுத்திருவருக்கு தீங்கு செய்யாது, அன்பே திருச்சட்டத்தினுடைய நிறைவு. இந்த ஓல் பைபிள், இந்த அன்பு என்பது திருவிவிலியம் முழுவதும் எதனால் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் அன்பினாலே அடங்கி இருக்கிறது என்று பவுல் தெளிவாக சொல்றார். இப்ப எல்லாத்திலும் பவுலுடைய தெளிவா சொல்வாரு. ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்தை, நான் எந்த மொழியில பேசினாலும், விண்ணோர் மொழியிலும் மண்ணோர் மொழியிலும் பேசினாலும் அன்பு எனக்கு இல்லையே ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போனா போலானேன் என்று சொல்லுவார். அன்பு இருக்கணுங்க, பகையை விடுங்க, வெறுப்பு வேண்டாங்க. இதெல்லாம் நம்ம கொண்டு வந்தது கிடையாது, இடையில வந்தது. வெறுப்பு மாறணும், பகை மாறணும், பகை மாறணும். நன்மை நம்மளுடைய வாழ்க்கையில நன்மை மற்றவனுக்கு செய்யாம இருந்தாலும் சரி, தீமை செய்யாதீங்க. அடுத்தவனுக்கு நன்மை செய்த செய்யாம இருக்கிறது இருப்பதை விட தீமை செய்யாமல் இருப்பது நல்லது. நிறைய பேர் நன்மை செய்யறேன்னு சொல்லி நிறைய தீமைகளை செஞ்சு விடுறது வழக்கம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நான்காவது பாயிண்ட், யார் கடவுளுடைய மகன், யார் கடவுளுடைய மகள் என்று சொன்னா, நன்மை செய்கிற போது நீ கடவுளுடைய மகனாக மகளாக மாறுகிறாய். லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறைவார்த்தை நம்ம தியானிக்கிற போது, உங்கள் பகையரோடம் அன்பு செலுத்துங்கள், அவருக்கு நன்மை செய்யுங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், திரும்ப கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது நீங்கள் கடவுள் உங்களுக்கு மிகுதியாய் கொடுப்பார் என்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்படி செய்கிறவர்கள் கடவுளின் மக்களாக இருக்கிறார்கள். கடவுளின் மக்களாக இருக்கிறார்கள். கலா நன்மை செய்யுங்க, மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறதால மாறுங்கள். கோயில் மணி எல்லாத்தையும் கோயிலுக்குள்ள கூப்பிடும், அடிச்சு கோயிலுக்குள்ள கூப்பிடும். மூணு முறை பல முறை அடிச்சு அடிச்சு வாங்க வாங்கன்னு கூப்பிடும். ஆனா கோவில் மணி இதுவரைக்கும் கோயிலுக்குள்ள போனதா சரித்திரமே இல்லை. நானும் நீங்களும் அப்படிதான். எத்தனையோ நன்மை செய்ய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நன்மை செய்யறதில்லை. சுயநலவாதிகளாக மாறிப்போனோம். அதுவும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாம் சுயநலவாதிகள் தான். உனக்குள்ளதும் எனக்கு, எனக்குள்ளதும் எனக்கு என்று சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறோமே தவிர சுயநலமான ஒரு வாழ்க்கை, நான் என் மனைவி என் குழந்தைங்கன்னு சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கிறோம். ஆனால் எத்தனையோ நன்மை செய்யறதுக்கு ஆண்டவர் எனக்கும் உனக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த நன்மை செய்யறதில்லை. நன்மை செஞ்சா என்ன ஆசீர்வாதம்? கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தை நம்ம தியானிக்கிற போது, நன்மை செய்வதில் மனம் தளராதிருங்கள், அப்பொழுது தக்க காலத்தில் அறுவடையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று எழுதப்பட்ட கடவுளுடைய இறைவார்த்தை சொல்கிறது. அப்ப நானும் நீங்க நன்மை செய்கிற போதுதான் தக்க காலத்துல கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை, கடவுள் கொடுக்கிற அறுவடையை நானும் நீங்களும் பெற்றுக்கொள்வோம். மனம் தளராமல் நன்மை செய்யுங்க, அப்பொழுது நீங்கள் என்ன பெறுவீர்கள்? நீங்கள் தக்க காலத்துல அறுவடையை, ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தை, கடவுள் கொடுக்கிற எல்லா விதமான வரங்களை, கனிகளை, ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னாக்கா மனம் தளராமல் நன்மை செய்யணும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அதே போல ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவார்த்தை சொல்கிறது, நீங்கள் நன்மை செய்தால் யார் உங்களுக்கு தீமை செய்வது? எவ்வளவு அருமையான வசனம். ஒன்று பேதுரு மூணு பதிமூணு, நீங்கள் நன்மை செய்தால் யார் உனக்கு தீமை செய்ய போறா? அப்போ தீமை செய்கிறவனையே உனக்கு நண்பனாக மாற்றிக்கொள்வது எதுனா நன்மைதான். எனவே நன்மை செய்வோம். இந்த காரியங்களில் செய்யும் போது நானும் நீயும் கடவுளுடைய மகனாக மகளாக மாறுவோம். இந்த நான்கு காரியங்களை செய்து பாருங்கள், நீங்கள் கடவுளுடைய மகனாக மகளாக மாறுவீர்கள். கண்களை மூடுவோமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வமே, உயிரோடு எங்களோடு இருக்கிற தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நான் கடவுளுடைய மகன், கடவுளுடைய மகனாக மாற வேண்டும் என்பதை நீர் எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்தீர். ஆண்டவரே, எப்படியெல்லாம் நான் மாறினால் கடவுளுடைய மகனாக மகளாக மாறுவேன் என்பதை ஆண்டவரே இந்த வார்த்தைகள் வழியாக நீர் பேசினீர்.
ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் அழிந்தாலும் அழியாத இறைவார்த்தை வழியாக நீர் எங்களோடு பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை கடவுளுடைய மகனாக மகளாக மாற்றும். அம்மா மாதாவே, இதோ எங்களுக்காக அனைத்தையும் செய்து அனுதினமும் பரிந்து பேசி ஜெபிக்கிற மாதாவே, உமது மகனுடைய மகனாக மகளாக நாங்கள் மாற வரம் தர நீர் எங்களுக்காக பரிந்து பேச ஜெபிக்கிறோம். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமென். Praise the Lord.
Praise the Lord.